வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com என்று டைப் செய்யவும், அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இதுதான் சார் அந்த ப்ராப்பர்ட்டி இன்றைக்கி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. காலி இடம்ங்க. இதை சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லாமே வீடாக இருக்குது. இது ஒன்று தான் லேண்டாக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வாங்கினீங்கன்னா இம்மீடியட்டாக வீடு கட்டிட்டு போயிடலாங்க. பார்த்தீங்களா, மொதல் ஃபோட்டோஸ் பார்த்தீங்க, இந்த ரெண்டாவது ஃபோட்டோ பார்த்தீங்க. இங்கே பாருங்கள், வங்கி ஏலம், காலி நிலம், அண்ணனூர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருக்குங்க. பேங்க் ஏலம் விடுற சொத்து ஜோதி நகர் அண்ணனூரில் இருக்குங்க. சென்னை 62. நிலப்பரப்பு வந்து 2659 சதுரடி அந்த லேண்டு ஏரியா. வடக்கு பார்த்த வாசல், ஃபிசிக்கல் பொசஷன். ஸோ வாங்கினோடனே நீங்கள் வீடு இம்மீடியட்டாக கட்டிடலாம். அண்ணனூர் ரயில் நிலையம் அருகில். அளவு வந்து வடக்கு வந்து 36, தெற்கு வந்து 36, ஈஸ்ட்டு கிழக்கு வந்து 63, மேற்கு வந்து 62.5. வங்கி கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து 65,05,920. ஏல தேதி வந்து 20 மே 2024. இஎம்டி சமர்ப்பிப்பிற்கான கடைசி தேதி 18 மே 2024. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வேலாயுதம் அஸ்வின் என்ற எண்ணிற்கு அழைக்கவும் 8122414652. மறுபடியும் சொல்கிறேன், என்னுடைய ஃபோன் நம்பரை 8122414652 என்ற எண்ணிற்கு உடனே அழைக்கவும். ஏன்னா டேட் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. சில நேரங்களில் சொத்து ஏலத்தில் போகாமல் வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் சொத்து இருக்கிறதா என்று எங்கள்கிட்ட கேட்கவும். உங்களுக்கு எந்த ஏரியாவில் சொத்து வேணுமோ அதை எங்கள்கிட்ட சொல்லி பதிவு பண்ணி வச்சிங்கன்னா வரும்போது சொல்கிறோம். இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.